பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். ஸோ நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ வள்ளலார் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சரித்திரமெல்லாம் ஒரு கற்பனை கதைகள், சித்தர்கள் சில சித்துக்களை குறித்து கற்பனையாக செய்த சரித்திரம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு பெரிய புராணத்திலே ரொம்ப ஃபேமஸான ஒரு நாயன்மார், அதாவது பரஞ்சோதியார் என்று அழைக்கப்படுகின்ற சிறு தொண்டர் நாயன்மார், இவரோட ஸ்டோரியை வந்து ஃபுல்லாக இன்னைக்கு நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோ முடியும் போது உங்களுக்கே புரிஞ்சிடும் வள்ளலார் ஏன் இந்த புராணங்கள் எல்லாம் பொய்கள்னு சொன்னார், இந்த நாயன்மார்கள் எல்லாம் கற்பனை கதைகள் என்று சொன்னார் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசரிடம் வந்து ஒரு போர் வீரர் மாதிரி இருக்காருங்க. பல போர்களுக்கெல்லாம் போய் வென்று வராரு. ஸோ அப்படி ஒரு நாள் வென்று வரப்ப அங்கிருந்தவங்க இவரை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, மகாராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜா இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு திருதொண்டு செய்பவர் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அந்த ராஜா ரொம்ப வியந்து போயிட்டு, இவரை போய் நம்ம இந்த மாதிரி போருக்கெல்லாம் அனுப்புறோமே அப்படின்ட்டு வருத்தப்பட்டு அவருக்கு நிறைய பொருள்கள் எல்லாம் கொடுத்து நீ சிவபெருமானுக்கே திருத்தொண்டு செய்ப்பா அப்படின்னு சொல்லி இவரை அனுப்பிச்சு வச்சிடறாரு. அதுக்கப்புறம் தான் இவரோட ஸ்டோரி ஆரம்பிக்குது, ஓகேங்களா? இந்த திருதொண்ட நாயன்மாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேரு பார்த்தீங்கன்னா சீராள தேவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிறுதொண்ட நாயனார் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வந்து டெய்லியும் ஒரு சிவனடியாருக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு, அதாவது அன்னமிட்டுட்டு தான் இவர் சாப்பிடுவாரு, சரிங்களா? ஸோ ஒரு நாள் வந்து அந்த மாதிரி சிவனடியாரை தேடி அவர் வெளியே போயிருக்காரு. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் வந்து சரி நம்ம சிறுதொண்ட நாயனாரை டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பைரவர் அவதாரம் எடுத்து சிறுதொண்ட நாயனாரோட வீட்டுக்கு போறாரு. அவரோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எங்க ஒய்ஃப் கிட்ட கேட்கறாரு, சிறுதொண்டர் இல்லையா அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு எங்க ஒய்ஃப் வந்து இல்ல, அவர் வந்து சிவனடியாரை தேடி வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிறுதொண்டரோட ஒய்ஃப் வந்து பைரவர் அவதாரத்துல இருக்கிற சிவபெருமானை நீங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் பெண்கள் தனியா இருக்கிற வீட்டுல நம்ம உள்ள வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து இப்போ கணபதி சரத்துல ஒரு மரம் இருக்கு, அங்க போய் நான் இருக்க, சிறுதொண்டர் வந்தா என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிளம்பிடுறாரு. சிவபெருமான் சிறுதொண்டர் நாயனார் வீட்டுல இருந்து கிளம்புன உடனே நம்ம சிறுதொண்டர் அவரோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி சிவனடியாரை யாருமே கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க ஒய்ஃப் சொல்றாரு, இல்ல இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு, அவர் வந்து உங்களை கணபதி சரத்துல ஒரு மரத்துக்கடியை உட்கார்ந்துட்டு இருக்கா, வந்து பார்க்க சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. சரி உடனே நம்ம சிறுதொண்டர் அவர் தேடி அங்க போறாரு. போனவர் வந்து பைரவர் அவதாரத்துல இருக்கிற சிவபெருமானை பாக்குறாரு. பார்த்துட்டு சாமி நீங்க என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர் சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, நான் பார்த்தேன்னா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு பசுவை கொன்றுதான்ப்பா சாப்பிடுவேன் அப்படிங்கிறாரு. அதுவும் நர பசுவை தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாரு. உடனே நம்ம சிறுதொண்டர், எங்க நான் என்கிட்ட நிறைய பசு இருக்கு, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்க, நான் உடனே கொன்னு சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன் அப்படிங்கிறாரு. இல்லப்பா அந்த பசு பார்த்தா அப்படின்னா அஞ்சு வயசுடையதா இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு குடிக்கு தான் அது பிறந்திருக்கணும், அதாவது ஒரு அப்பா அம்மா அது ஒரு பையன், இந்த மாதிரி இருக்கிற ஒரு அஞ்சு வயசு சிறுவனை தான்ப்பா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம சிறுதொண்டர் வந்து வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு அவர் ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி சொல்றாரு. அப்புறம் ஒய்ஃபும் சரி ஓகே நம்ம பையனவே வந்து பலியிட்டுலாம் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்ட்டு சிறுதொண்டர் போய் அவரோட பையனை வந்து ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வராரு. ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா சிறுதொண்ட நாயனார் என்ன பண்றாருன்னா அந்த பையனோட தலையை பிடிச்சுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து இரண்டு கால்களையும் தம்முடைய மடி மேல வந்து படு வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த பையனோட ரெண்டு கையும் நல்லா பிடிச்சிக்கிறாங்க. ஸோ இந்த பையனும் சரி நம்ம அப்பா அம்மா வந்து மகிழ்ச்சியோட பண்றாங்க ஏதோ அப்படின்ட்டு அந்த பையனும் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த டைம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பையனோட தலையை அறுத்துடுறாங்க. ஓகேங்களா, ஒரு ஆயுதத்தை எடுத்து அவனை அறுத்துடுறாங்க.
அறுத்த தலையின் இறைச்சி திரு அமுதுக்கு ஆகாது எனக் கழித்து மறைத்து நீக்கச் சந்தனத்தார் கையில் கொடுத்து மற்றை உறுப்பு இறைச்சியெல்லாம் கொத்தி அறுத்து எலும்பு மூளை திறந்து இட்டு கறிக்கு வேண்டும் பல காயம் அரைத்துக் கூட்டிக் கடிது அமைப்பார்.
அறுத்ததுக்கு அப்புறமா சரி இந்த தலைக்கறி வந்து சாமிக்கு ஆகாதுல்ல அப்படின்ட்டு தலைக்கறியை மட்டும் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற பாகங்கள் எல்லாத்தையும் கூறு போட்டு சமைச்சிடுறாங்க. சமைச்சிட்டு சோறும் செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சிறுதொண்ட நாயனார் வந்து சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாரு, சாமி கறி அமுதத்தை செஞ்சாச்சு, நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு. உடனே சிவபெருமானும் போறாரு, போய் உட்கார்றாரு. அதுக்கப்புறம் இவங்க படையிலெல்லாம் இடுறாங்க. படையில இட்டதுக்கு அப்புறமா சிறுதொண்ட நாயனாரோட குழந்தைய தான் அறுத்து கறியா சமைச்சு வச்சிருக்காங்களா, அந்த கறியெல்லாம் கொண்டு வந்து படையில வைக்கிறாங்க. அதை பார்த்த உடனே சிவபெருமான் கேட்கிறாரு, இதுல எல்லா உறுப்புகளையும் சமைச்சு வச்சிருக்கீங்களா? அதாவது ஒரு அந்த குழந்தைய அறுத்தாங்க பாத்தீங்களா, எல்லா பாகங்களையும் உடல் உறுப்புகளையும் சமைச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சிவபெருமான் கேட்க, இல்ல தலைக்கறியை மட்டும் நாங்க தனியா எடுத்துட்டோம், ஏன்னா தலை வந்து சாமிக்கு ஆகாது அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல நான் தலைக்கறியும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, அதுக்கப்புறம் ஓகே நீங்க இந்த மாதிரி கேட்பீங்க அப்படின்ட்டு தான் அந்த தலை இறைச்சியும் நாங்க தனியா நான் சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அதை கொண்டு வந்து தராங்க. உடனே நம்ம சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, ஓகே நான் இப்போ சிவனடியார் என் கூட இருந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, நம்ம சிறுதொண்டர் வந்து ஐயோ சிவனடியார் எங்கேயுமே இல்லைன்னு சொல்ல, உடனே நீ இருக்கும் போது வேற யாரு அப்படின்ட்டு நீயே வந்து பக்கத்தில் உட்காருன்னு சொல்றாரு. சரி இவனும் சிறுதொண்ட நாயன்மாரும் வந்து உட்கார்றாப்புல. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சரி இவருக்கு ஒரு படையில போடு அப்படின்னோடனே அந்த சிறுதொண்ட நாயன்மாரோட குழந்தைய சமைச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாமிசத்தையே படையலா போடுறாங்க. உடனே நம்ம சிவபெருமான் சிறுதொண்ட நாயனாரை பார்த்து, உன் குழந்தையும் கூப்பிட்டு வா, எல்லாம் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு. ஐயோ குழந்தைக்கு நம்ம எங்கடா போறது, நம்ம தான் அந்த குழந்தைய தான் அறுத்து சமைச்சு சிவபெருமானுக்கு படையலிட்டு இருக்கமே அப்படின்ட்டு அவங்க ஒய்ஃபும் சிறுதொண்ட நாயனாரும் அப்படியே போறாங்க. ஐயோ என்ன பண்றது அப்படின்ட்டு தேடி போற மாதிரி போறாங்க. போயிட்டு உடனே அந்த பையன் பேரை சொல்லி கூப்பிட்டோன்னா சிவபெருமானோட திருவருள்னால அந்த சீராள தேவன் அப்படிங்கிற பையன் ஸ்கூல்ல இருந்து ஸ்கூல் விட்டு வருவாங்க பாத்தீங்களா, ஸ்கூல் விட்டு வந்து ஒரு குழந்தை வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஓடி வரானா. எப்படியெல்லாம் கதை எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. சரி வாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் வந்து மறைஞ்சிட்டாராம். எங்கடா சிவபெருமான் சாப்பிடாம போயிட்டாரு அப்படிங்கும் போது திடீர்னு வானத்துல அப்படியே முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் வராங்களாம். அதுக்கப்புறம் பாருங்க சிவபெருமான் வராராம், பக்கத்துல பார்வதி இருக்காங்களாம், அதுக்கப்புறம் முருகப்பெருமான் இருக்காங்களாம். இவங்கெல்லாம் சிறுதொண்ட நாயனாரு, அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் அவரோட குழந்தை, அதுக்கப்புறம் அவங்க வீட்டு வேலைக்காரி, இவங்க எல்லாத்தையும் வாழ்த்திட்டு சென்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னென்னலாம் எழுதியிருக்காங்க பாருங்க. நீங்களே சொல்லுங்க, இறைவன் கருணை வடிவானவர், அப்படி இருக்கிற இறைவன் தலை கறி கேப்பாரா? ஆ என்னென்னலாம் புருடா விட்டு வச்சிருக்காங்க. இதனாலதான் வள்ளலார் இதெல்லாம் கதை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம சேக்கிழார் வந்து ஒன்னு மிஸ் பண்ணிட்டாரு. என்னன்னா இப்ப அந்த குழந்தைய வந்து தலையை அறுக்கிறாங்க, அதுக்கப்புறம் பாகம் பாகமா வெட்டுறாங்க. அப்ப அந்த குழந்தை என்ன கதறு கதறி இருக்கும், அதெல்லாம் பாடல்ல இடம் பெறவே இல்லையே. சரி, இதுதான் கதையாச்சே, இஷ்டத்துக்கு எழுத வேண்டியதான் எழுதி வச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வள்ளலார் நமக்கு என்ன சொல்லியிருக்காருங்க, உயிர் இரக்கம்தான் கடவுள் வழிபாடு, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உயிர் இரக்கம் என்பது சிறிதளவாச்சு இருந்தா சேக்கிழார் போன்றவர்கள் இந்த மாதிரி ஒரு கதை எழுதுவார்களா? கொஞ்சமாச்சு சிந்தித்து பாருங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம இந்த ஸ்டோரியை வந்து டீகோட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி வள்ளலார் பெரிய புராணத்தை பத்தி என்ன சொன்னாரு அப்படின்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா டீகோட் பண்ணுவோம். இந்த லைன்ல வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அதாவது இந்த மாதிரி புராண கதைகளெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆலயங்கள் அமைப்பாங்களாம், சரிங்களா? அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி இந்த தத்துவ தத்துவங்களின் பெயரைவே வந்து கர்த்தாவாக்கிடுவாங்களாம். அதாவது அந்த புராண கதைகளில் வருகின்ற அந்த கதாபாத்திரத்தையவே வந்து கடவுளாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம இப்போ யாரோட ஸ்டோரி பார்த்தோங்க? சிறுதொண்ட நாயனாரோட ஸ்டோரியை பார்த்தோம். ஸோ அந்த ஸ்டோரியில வர இறைவனுக்கு ஒரு கோயில் அமைச்சிருப்பாங்களே, எஸ் இருக்கு. ஓகேங்களா? அந்த கோயில் பேரு தான் திருசெங்காட்டுக்குடி உத்ரா பதீஸ்வரர் திருக்கோயில், சரிங்களா? இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கு, சரிங்களா? ஓகேங்க, இப்போ நம்ம கோயிலை டீகோட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் இருக்கார் பார்த்தீங்களா, விநாயகர். இவர் வந்து கயமுகாசூரனை வந்து கொன்றாரு. அதுக்கப்புறம் அந்த பாவம் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயிலில் வந்து வழிபட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கணபதியை பத்தி வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
விநாயகர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பிரபலமான கடவுள். ஆனால் உண்மையில் விநாயகர் கடவுளா என்றால் இல்லை, அது ஒரு பிண்ட தத்துவம் என்கின்றார் வள்ளலார். குண்டலிவட்ட நரம்பினடியில் நின்று இரண்டு நரம்பு வலத்தில் அஞ்சு கவருடைய தலையாயும் இடத்தில் ஆறு தலையுடைய கவராயும் நிற்கின்றன. வலத்திலுள்ளது கணபதி என்றும் இடத்திலுள்ளது சுப்பிரமணியர் என்றும் பெயர் சொல்லுவது. மேற்படி ஐந்து கவருடைய நரம்பிற்கு அடியில் தலையெடுப்பான நரம்பு கீழ் நோக்கி கிருஷ்ண வர்ணமாயிருக்கும். இந்த நரம்பு இடைவிடாது அசைந்து கொண்டிருக்கும். இந்த அசைவால் அக்னிப்பைக்கு ஆதாரம் உண்டாவதால் இதற்கு கணபதி என்று பெயர். மேற்படி ஐந்து கவருடைய நாடிக்கு இடம் வலம் இரண்டிலும் சித்தி தத்துவம் புத்தி தத்துவம் உண்டு. இந்த சித்தி புத்தி தத்துவத்தை தான் விநாயகருக்கு சித்தி புத்தி என இரண்டு மனைவிகள் இருந்ததாக சொல்கிறார்கள். விநாயகர் பிண்ட தத்துவம் என்றால் அப்போது உண்மை கடவுள் யார்? நமது இயற்கை உண்மை கடவுள்தான் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
கணபதியே வந்து ஒரு பிண்ட தத்துவம். அப்படி இருக்கும்போது எப்படிங்க கணபதி போய் அந்த கோயிலில் போய் வழிபட்டிருப்பாரு? ஸோ இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஏன் வள்ளலார் இந்த பெரிய புராண கதைகள் எல்லாம் பொய்கள் அப்படின்னு சொன்னார்னு. பெரிய புராணம் மட்டும் இல்லை, எல்லா புராண கதைகளும் பொய்கள் தான். ஓகேங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம திருதொண்ட நாயனாரோட கதை கிளைமேக்ஸில் வந்து முருகப்பெருமான் வந்தார் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரியே அந்த கோயிலில் வந்து முருகப்பெருமானோட வழிபாட்டு தலம் இருக்குது. அந்த வழிபாட்டு தலத்துக்கு நம்ம அருணகிரியார் வராரு. சரிங்களா? ஸோ அருணகிரியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் எழுதினவர். ஓகேங்களா? அந்த பாடலை பாருங்க. முருகப்பெருமான் வந்து பார்வதி தேவியோட பையனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே வந்து உபதேசம் பண்ணவராம். இப்படியெல்லாம் இருக்கின்ற நம்ம முருகப்பெருமான் அவர்கள் சிவபெருமான் காதலோடு காதல் கரியை பருக, அந்த காதல் கரினா வேற எதுவும் இல்லைங்க, அந்த திருதொண்ட நாயனாரோட குழந்தையோட கறி தான் காதல் கரி அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அந்த காதல் கரிக பருக எங்க போறாரு? திருசெங்காட்டுக்குடிக்கு போறாரு பாத்தீங்களா? ஆஹ் அந்த போன இடத்துல நீ அந்த தளத்துல அமர்ந்தருளிய ஆறுமுகனே அப்படின்னு முருகனை புகழ்ந்து அருணகிரியார் இந்த பாடல்ல பாடியிருக்காரு. ஆனா வள்ளலார் என்ன சொல்றாரு? முருகனுங்கிறது ஒரு பிண்ட தத்துவம்பா, முருகன் ஒரு கடவுள்லாம் கிடையாது அப்படின்னு சுப்பிரமணிய தத்துவம்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுல வர அந்த பார்வதிங்கிறது ஒரு கதாபாத்திரம் தான், அதுக்கப்புறம் கார்த்திகை பெண்கள் அதெல்லாமே ஒரு கதாபாத்திரம் தான்.
பார்வதி தேவி சிவபெருமானின் மனைவி, முருகனின் தாய் என்று கூறுவார்கள். உண்மையில் பார்வதி தேவி கடவுளா என்றால் இல்லை. முருகன் கங்கையிலுள்ள நாணற்காட்டிற் பிறந்தது என்பது என்ன? ஆன்ம இயற்கை குணமாகிய தயவே கங்கை. முருகனுக்கு கார்த்திகை அறிவை பால் கொடுத்த தென்பதென்ன? விவேக விளக்கன் தோன்றுங்கால். பெண்பாலின் குணமாகிய சமன என்னும் சக்தியின் விளக்கத்தால் இன்பமாகிய அமுதகிரணம் அறிவுக்கு ஊட்டுவதே பால் கொடுத்தல். சிவபெருமான் பார்வதி அம்மையிடத்தில் குழந்தையைக் கொடுக்க, பார்வதி அம்மை குழந்தை ஆறையும் ஒன்றாய்ச் சேர்த்துக் கையால் தடவ, முகம் ஆறும் ஒன்றி வேறாயும் உடல் ஒன்றாயும் கால் இரண்டாயும் ஆனதென்ன? பரமாத்மாவாகிய சுவாமி அருளென்னுஞ் சக்தியுடன் தயவென்னும் நதிக்கரையில் சகிப்பென்னும் நாணற்காட்டில் இருக்கும்போது சமாதி நிலை கைகூடும். இவற்றைப் போல் பார்வதியின் மற்ற அவதாரங்களான அன்னபூரணி, பராசக்தி அவதாரங்களும் தத்துவக் கதைகளே. மேலும் திருவிளையாடல் என்பதே உண்மை அல்ல, அது ஒரு தத்துவக் கதை என்கின்றார் வள்ளலார்.
அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு மூணு பாகமாக வீடியோ இருக்குது. அந்த வீடியோ லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். ஓகேங்களா? சரி, இவங்க தான் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலாரும் இந்த தலைக்கறி கேட்ட சிவபெருமானை பற்றி பாடல் எழுதியிருக்காருங்க. ஸோ அந்த பாடலை பாருங்கள். ஸோ இந்த லைனில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட தன்னோட குழந்தையோட கரியை இட்டாரே சிறுதொண்டார் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறாரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடல் இருக்குது. ஸோ அந்த பாடல் பாருங்கள்.
ஸோ இந்த லைன்ல வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, சிறு பிள்ளை கறி கொண்ட பித்தனடி அப்படின்னு சொல்றாரு. ஸோ உங்களுக்கே ஒரு கொஸ்டின் மார்க் வரும்ல, ஏன் வள்ளலார் இப்படிலாம் சொல்லியிருக்காருன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்ல வள்ளலார் வந்து இந்த சைவ சமயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ அவருமே வந்து இந்த கதாபாத்திரங்கள், அதாவது பெரிய புராணம், திருவாசகம், தேவாரம் இது போன்ற வருகின்ற அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் உண்மை நம்பி தான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார் ஒரு காலம் வரைக்கும். இதை வந்து பேருபதேசத்துல சொல்றாரு. ஓகேங்களா? இதை பற்றி ஏன் நான் அப்படி இருந்தேன் அப்படின்ட்டு. ஸோ அதை பாருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வள்ளலார் வந்து எயிட்டீன் செவன்ட்டி ஒன் அதுக்கு மேலே தான் வந்து சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளேயே வராரு. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் இந்த சைவ சமயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இதில் தான் அவர் சொல்றாரு தெளிவா, அப்போ எனக்கு வந்து இந்த அது மேலே சைவ சமயத்து மேலே நான் அவ்வளோ பெரிய லட்சியம் வச்சிருந்தேன் அப்படிங்கிறாரு. ஸோ அதுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக நான் எழுதின தோத்திரமே போதும் அப்படிங்கிறாரு. ஸோ அதோட அந்த அவர் எழுதின அந்த தோத்திர பாடல்கள் தான் ரெண்டு நீங்கள் பார்த்தீங்க. சரிங்களா? ஏன் அப்போ அப்படி இருந்தாராமா? அப்போ அவருக்கு அற்ப அறிவாக இருந்தது. ஸோ அந்த அற்ப அறிவு அப்படிங்கிறது என்னன்னா இந்த சமய மதங்களில் வச்சுன்ற அந்த லட்சியம் தான். சரிங்களா? ஸோ இந்த லட்சியம், அந்த சமய மத லட்சியத்தெல்லாம் அவர் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னை ஏறா நிலை மேல் ஏற்றினார் அப்படிங்கிறாரு. நீங்களும் என்ன போல விட்டுடுங்கப்பா, விட்டுட்டீங்கன்னா பெரிய லாபத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறாரு. ஆனா இங்க யாரு விட தயாரா இருக்கீங்க? இன்னும் சிவபெருமான் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ அவரை வள்ளலாரை வந்து ஏறா நிலைமிசை ஏற்றியது யாதுன்னு பார்த்தீங்கன்னா தயவு தான், கருணை தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இங்கே தான் நம்ம வள்ளலார் ஒன்று சொல்லியிருப்பாரு, இப்போது வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் சமய மத புராணங்களில் வந்ததாக சொல்லுகின்ற கடவுளர்களுள் ஒருவர் அல்லன்னு சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா? ஸோ இந்த சமய மதங்கள், இப்போ திருவாசகமாகட்டும், இல்லை தேவாரமாகட்டும், இல்லை வள்ளலார் இதற்கு முன் இந்த சமய மதங்களில் மேல் எழுதின நூல்களாகட்டும், அது யாரை குறிப்பிட்டு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கறி கேட்ட சிவபெருமானை தான் சொல்லுது. சரிங்களா? அதனாலதான் வள்ளலார் தெளிவாக சொல்றாரு. அவர் சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கும் உண்மை கடவுள் தெரிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ இதனாலதான் வள்ளலார் என்ன சொல்றாரு, எப்பா இப்ப வரப்போற கடவுள் வந்து தலைக்கறி கேட்ட சிவபெருமான் இல்லப்பா, அதெல்லாம் வந்து புராண கதைகளில் வருகின்ற கதாபாத்திரங்கள். சரியா? இப்ப வருகின்றவர் உண்மை கடவுள், அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், தனிப்பெரும் கருணையானவர் அப்படிங்கிறாரு. சரிங்களா? அப்ப சில பேர்த்துக்கெல்லாம் டவுட் வரும், அப்போ இந்த குரானு பைபிளு இதுலெல்லாம் சொல்றாங்களே இந்த அல்லா பரமபிதா இவர்களெல்லாம் இந்த கடவுளர்கள்லாம் யாரு, இவங்கெல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரானா இல்ல. ஸோ வள்ளலார் தெளிவா சொல்லிட்டாரு, இப்போது வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் வந்ததாக சொல்லுகின்ற கடவுளர்களுள் ஒருவர் அல்ல அப்படிங்கும் போது, ஸோ வள்ளலாருக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கடவுளர்கள்னு சொன்னாங்களோ அவங்களெல்லாம் உண்மை கடவுள் இல்லை அப்படிங்கிறத வள்ளலார் தெளிவாக சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ இதனால தான் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, சாதி மதம் சமயம் எல்லாம் பொய் அப்படிங்கிறாரு, சாத்திரங்கள் எல்லாம் குப்பை அப்படிங்கிறாரு, வேதங்கள் ஆகமங்கள் இதிகாசங்கள் புராணங்கள் இவைகள் எல்லாமே பொய் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த புராணங்களை மட்டும் நாம என்னென்னு எடுத்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ புராணங்கள்னா என்னென்ன புராணங்கள் இருக்குன்னு பாருங்க. ஸோ இத்தனை புராணங்கள் வருகின்ற கடவுளர்களும் அந்த கடவுளர்களுக்கு அமைக்கப்பட்ட கோயில்களும் பொய் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புராணங்கள் எந்த புராணங்களாக இருந்தாலும் சரிங்க, அது விஷ்ணு புராணமாக இருந்தாலும் சரி, இல்லை கருட புராணமாக இருந்தாலும் சரி, இல்லை சிவபுராணம், இல்லை மகாபாரத கதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கந்த புராணம், அதுக்கு இதெல்லாமே வந்து பொய் தான்ப்பா. அந்த புராணங்களில் வருகின்ற அந்த கோயில்கள், அதுக்கப்புறம் அந்த கடவுளர்கள், இதெல்லாம் சும்மா இவங்க செட்டப் பண்ணது தான், அந்த கதைக்கேற்ற மாதிரி செட்டப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாரு வள்ளலார். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி எப்படி நம்ம இந்த சிறுதொண்ட நாயனாரை பற்றி பார்த்தோமோ இதே மாதிரி இன்னும் சாம்பிளுக்கு ஒரு நாலஞ்சு புராண கதைகளை எடுத்து டீகோட் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா வள்ளலார் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்பார், இந்த புராண கதைகளில் உள்ள இருக்கின்ற இந்த தத்துவ கதைகள் எல்லாம் இந்த இதெல்லாம் கதை அப்படின்னு சுத்த சன்மார்க்கம் எப்போ விளங்குதோ அப்போ வந்து வெளிப்படும்பா, அது எப்படி பகிரங்கமாய் வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவரோட சத்திய வார்த்தைக்கேற்ப இந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு அந்த உண்மைகள் வெளிப்பட்டு விட்டது. இதே போன்று மற்ற உண்மைகளும் இனி பகிரங்கமாய் வெளிப்படும். ஓகேங்க, நன்றி. அடுத்த காணொலியில பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.